அறந்தாங்கியில் கூட்டுறவு சங்கத்தின் சார்பில் தீபாவளி பட்டாசு விற்பனை தொடங்கியது. தீபாவளி பண்டிகையை ஒட்டி அறந்தாங்கியில் கூட்டுறவு சங்கத்தின் சார்பில் தீபாவளி பட்டாசு விற்பனை தொடங்கியது. அறந்தாங்கி கூட்டுறவு சங்க தலைவர் சங்கிலிமுத்து கருப்பையா முன்னிலையில் அறந்தாங்கி சரக துணை பதிவாளர் ராமையா தலைமையேற்று பட்டாசு கடை முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கூட்டுறவுத்துறை அலுவலர்கள் கலந்தர் நைனா முகமது, சுவாமிநாதன், சங்க மேலாண்மை இயக்குநர் பூங்காவனம், பொது மேலாளர் சுப்பிரமணியன், மேலாளர் பாலசுப்ரமணியன், உதவி மேலாளர் ராஜேந்திரன், இயக்குநர்கள், பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இந்த சங்கத்தின் சார்பாக 37வது வருடமாக இந்த பட்டாசு கடை இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த வருடம் இந்த கடையை மதிப்புக்குரிய துணை பதிவாளர் மற்றும் மேனேஜிங் டைரக்டர், கூட்டுறவு சார்பதிவாளர்கள், இயக்குநர்கள் மற்றும் அனைத்து சங்க பிரதிநிதிகள், அதிகாரிகள் மத்தியில் இந்த கடையை திறந்து வைப்பதில் பெருமை அடைகிறேன். இந்த கடையில் பொறுத்தளவுக்கு தரமான பட்டாசுகள் தான் விற்பனை செய்யப்படுகிறது. அதுவும் குறிப்பாக இரட்டை கிளி பட்டாசுகள் இந்த கடையில் மக்களுக்காக மலிவு விலையில் தரமான பட்டாசுகளாக இந்த கடையின் மூலம் பட்டாசுகள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அது 37வது வருடமாக இந்த வருஷம் தொடங்கி வைத்து இந்த சங்கத்திற்கு கடந்த 2 முறையாக நான் தலைவராக இருந்து இந்த வருடமும் சிறப்பாக இந்த பட்டாசு கடையை திறந்து வைப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன்.